வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரு 3 டாபிக்கை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், நேற்று கோலம் பற்றிய விவாதம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக டிபேட்டுங்க. என்னன்னா, சென்னை அயம்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் கோலம் வந்து போடப்பட்டிருந்துச்சு. பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்த்து கோலம் போட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்காதீங்க, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்காதீங்க அப்படின்னு பெண்கள் கோலம் போட்டதாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டாங்க. உதாரணத்துக்கு புதிய தலைமுறை பார்த்தீங்க அப்படின்னா, ஹிந்தியை திணிக்காதே கோலமிட்டு மக்கள் எதிர்ப்பு அப்படிங்கிற தலைப்புல புதிய தலைமுறை வீடியோ வெளியிட்டாங்க. சன் நியூஸ் வீடியோ வெளியிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே பெண்கள், மக்கள் வேற, கட்சியினர் வேற. இந்த கோலம் போட்டதெல்லாம் யாரு தெரியுமா? திமுகவுடைய மகளிர் அணியினர் கோலம் போட்டிருக்காங்க, திமுகவினர் கோலம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பிறகு தெரிய வருது. தமிழ் ஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக இந்த கோலம் புதிய தலைமுறையெல்லாம் வெளியிட்ட அந்த செய்தியை வந்து மேற்கோள் காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் பாரதிதாசனுடைய கவிதையை வந்து ஷேர் பண்ணி ஃபயர் விட்டுருக்காரு. அடுத்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா தமிழன் என்று சொல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. பாஜக சொல்றாங்க, பொதுமக்கள் வாலண்டியரா வந்து கோலம் போடலை, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கோலம் போடலை, கோலம் போட்டதெல்லாம் திமுகவினர், மீடியாக்களை வச்சு அதை மக்கள் பண்ண மாதிரி ஒரு பிம்பத்தை செட் பண்ண பாக்குறீங்க. ஆனா இப்ப 1967 கிடையாது, 2025 காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸ்மார்ட் போன் இருக்கு, சோசியல் மீடியா யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்களுக்கு உங்களுடைய டிராமா தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்க இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. தமிழ் தியானம் பத்திரிகை என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க? இந்த கோலம் போடப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த அயம்பாக்கம் ஹவுசிங் யூனிட் தெரு இருக்குல்ல, அங்கே டைரக்டா போயிடுறாங்க. டைரக்டா போய் ஒவ்வொரு வீட்டு உரிமையாளர்களை கூப்பிட்டு இந்த கோலத்தை நீங்க போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லா வீட்டுக்காரங்களும் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த கோலத்தை நாங்க போடல, திமுக காரங்க தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஒரே கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க மத்திய அரசாங்கம், மும்மொழி கொள்கையை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது மேக்சிமம் பொதுமக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? ஹிந்தியை எங்க திணிக்க பார்த்தாங்க? மூன்றாவதாக ஒரு மொழியை வந்து கத்துக்கலாம் அப்படின்னு தானே சொல்றாங்க, இந்த மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லலையே, அப்ப ஹிந்தியெல்லாம் திணிக்க பார்க்கல அப்படின்னு அந்த வீட்டு உரிமையாளர்களுடைய கருத்து இதுவா இருக்கு. கோலம் போட்டது அவங்க கிடையாது, வீட்டு உரிமையாளர்கள் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு தமிழ் ஜனம் ஒரு 7 நிமிடம் ஓடக்கூடிய வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்து தமிழ் ஜனம் பத்திரிகைக்கு தன்னுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. திமுகவுடைய டிராமாவை சுக்குநூறா உடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 2, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார்ல, அவருக்கு எதிராக அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும், அவரை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 20 காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் டெல்லி போயிருக்காங்க. டெல்லியில முகாமிட்டு தமிழ்நாடுக்கான காங்கிரஸ் பொறுப்பாளர் இருக்காரு பார்த்தீங்களா, மேலிட பொறுப்பாளர், அவரை சந்திச்சு மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி இவங்களெல்லாம் சந்திக்க போறாங்களாம். செல்வ பெருந்தகையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன்வைக்க டெல்லி போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது.
இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? கிருஷ்ணகிரியில் இரவு நேரத்தில் நேற்றைய தினம் நடந்த சம்பவம். இரவு நேரத்தில் நடந்து போன ஒரு 50 வயசு அவருக்கு, அவரை 3 சிறுவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கல்லால தாக்கி அவர் அடிபட்டு கீழே விழுந்த உடனேயே அவருடைய பாக்கெட்ல இருந்த செல்போனை எடுத்துட்டு ஓடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான சிசிடிவி வீடியோ வெளிவந்திருக்கு. டேவிட் ராஜன் அப்படிங்கிற நபர், அவருடைய ஊர் காஞ்சிபுரம். அவர் தன்னுடைய நண்பனை பார்க்கறதுக்காக கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்காரு. இரவு நேரத்தில் நண்பனை பார்க்கறதுக்காக நடந்து போய்க்கு இருக்கும்போது 3 சிறுவர்கள் கல்லால் அவரை தாக்கி அவருடைய போனை வந்து பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க. காவல்துறை இது குறித்து விசாரணை நடத்தி இருக்காங்க. இப்போ அந்த டேவிட் ராஜன் அப்படிங்கிறவர் அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த மாதிரியான செய்திகள்லாம் ரொம்ப பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.